முருங்கைக்கீரை பொடி செய்யலாமா?
செய்யலாமா?
இன்னைக்கு ஒரு பொடி, எல்லாரும் வாங்க. அம்மானும் நானும் சேர்ந்து செய்றோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பொடியை டெய்லி ஒரு ஸ்பூன் உணவில் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இரும்பு சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முருங்கைக்கீரையை ஒரு கட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். 3 மணி நேரம் காஞ்சா போதுங்க, நல்லா காஞ்சிருச்சு. ஈரப்பதம் போனால் போதும், ரொம்ப சருகு மாதிரி காய வைக்க வேணாம். ஈரப்பதம் போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் நல்ல வெயிலில் காய வச்சா போதும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல சூப்பரான பொடி செய்யலாங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு. கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ உளுத்தம் பருப்பை இரும்பு வடை சட்டிலேயே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு 10-15 மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். காரத்துக்கு ஏற்றபடி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 15 மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம வந்து கப்பில் அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பில் பாதி கப்பு அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ முருங்கைக்கீரை தலைகளையும் இரும்பு வடசட்டியில் போட்டு சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைத்தலையை ரொம்ப நேரம் சூடு பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு வானலில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட பொடி வந்து நல்ல பச்சை பசேல்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப நேரம் வணக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கலரும் மாறிடும், ரொம்ப உங்களுக்கு அந்த மணமும் வந்துட்டு போயிடும். அதனால ஒரே ஒரு பெரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் கப்பில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கப்பு வந்துட்டு ஒரு கப்புங்கிறது 200 கிராம் மெஷர்மெண்ட்டு வருங்க. பெருங்காயத்தூள் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஈரமே இல்லாத சுத்தமான மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு முருங்கைத்தலையும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா சாப்பாட்டிலேருந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த பொடியை நீங்கள் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கெடவே கெடாது, வெளியவே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
லியான்.
பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. பருப்பை வந்துட்டு பாதி பிளேட்டில் கொட்டிக்கலாம். மீதி பாதி பருப்பு கூட முருங்கைத்தலையை போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த மிக்சி ஜார் பிடிக்காதுங்கிறதுக்காக பாதி பருப்பை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் பிளேட்டில். மீதி பாதி பருப்பு கூட முருங்கைத்தலையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லான முருங்கைத்தலை பொடி ரெடி. தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்கவங்க வந்துட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி சாப்பாட்டு கூடயோ இட்லி தோசை கூடயோ வச்சு சாப்பிட்லாம். குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் கீரையாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக இட்லி தோசையிலையோ சாப்பாட்டோடையோ வச்சு சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான இந்த பொடி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Bye, take care.